நம்ம வீட்டில் காய்ச்ச பலாப்பழம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். பட் நல்லா காய்ச்சிக்கிட்டு இருந்த மரம் கொஞ்சம் வருஷமாக சரியாகவே காய்க்கலை. ஒரு அஞ்சாறு பழம் மட்டும்தான் வச்சுது. சரி, ஏதாவது நம்ம இயற்கையாக உரம் மாதிரி கொடுக்கலான்னு இந்த நான்வெஜ் கழுவுற தண்ணியை எப்பெல்லாம் நான்வெஜ் எடுக்கிறோமோ மறக்காமல் ஊற்றிக்கிட்டே வந்தேன். அப்புறம் காய்கறி வேஸ்ட்லாம் எடுத்து தண்ணியில் ஊற வச்சு ஒரு ஃபோர் டேஸ் கழித்து ஊற்றிட்டு வந்தேன். அப்புறம் ஆட்டு உரம் வாங்கி அதையும் போட்டேன். ஆட்டு உரம் மட்டும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் கொடுத்தேன். மற்ற நான்வெஜ் கழுவுற தண்ணி, காய்கறி வேஸ்ட்டு தண்ணிலாம் கொஞ்சம் அடிக்கடி வாரத்துக்கு ஒரு த்ரீ டைம்ஸ் கூட கொடுப்பேன். அப்புறம் காய் பிஞ்சு பிடிக்கிறப்ப நல்லாவே தண்ணி கொடுத்தேன் மரத்துக்கு. இப்படி ஒரு வருஷந்தாங்க நான் ஃபாலோ பண்ணியிருப்பேன். பாருங்கள், என்னாலேயே நம்ப முடியாதபடி அவ்வளோ பிஞ்சு வச்சுருந்துச்சு இந்த வருஷம். நான் கூட நினச்சேன் எல்லா பிஞ்சும் காயாக வருமானு. பார்த்தா அவ்வளோ காய் பிடிச்சிருந்துச்சு. எப்படியும் ஒரு நூற்றம்பது காயாவது இருக்கும். நாங்கள் இந்த பழத்தை நாங்கள் சாப்பிட்டது போக எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் வேணும் வேணாங்க கொடுத்தோம். அதில் எங்களுக்கு ஒரு பெரிய திருப்தி. கொஞ்சம் பழத்தை அணில், காக்கா, குருவி, குயில் இதுங்கெல்லாம் வந்து சாப்பிடும். மரத்தில் அதுங்க சாப்பிட்றப்ப சத்தம் போட்டுக்கிட்டே சாப்பிட்றது ரொம்ப ரம்மியமாக இருக்கும் பார்க்க. இப்படி நீங்களும் உங்கள் வீட்டில் காய் பிடிக்காத மரம் இருந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். செலவே ரொம்ப இல்லாத வீட்டில் கிடைக்கிறத வச்சே நான் நம்ம மரத்தை காய்க்க வச்சதில் ரொம்ப சந்தோஷம். நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி காய்க்காத மரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க.